மதுரை பூர்வீக சொத்து ஆக்கிரமிப்பு காவல்துறை அதிகாரிகள் மீது புகார். நடவடிக்கை கோரி ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. உசிலம்பட்டி அருகே கொங்கப்பட்டி கிராமத்தில் பதினைந்து ஆண்டுகளாக பூர்வீக சொத்து ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையில் புகாரை விசாரிக்காமல் காவல்துறையினர் இடையூறு செய்வதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட தம்பதியினர் மனு அளித்துள்ளனர்.
சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு, விபத்து குறித்த விழிப்புணர்வு என பல்வேறு வகையில்.
காவல்துறையில் பணியாற்றும் உறவினர்களால் புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் நீதி கிடைக்காத பட்சத்தில் தற்கொலை செய்வதை தவிர வேறு வழியில்லை என்றும் அவர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.
கொடுத்துட்டா அதை மாதிரி என் மகன் மூணு பேர் அங்கே இருக்காங்க கர்நாடகாவில்.
புகார் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் மாறாக காவல்துறையில் உள்ள அவர்களின் உறவினர்கள் காசிமாயன், பழனியம்மாள் தம்பதியினர் மீதும் அவர்களது வாரிசுகள் மீதும் பொய்யான வழக்குகளை பதிவு செய்து சொத்தை மீட்கும் பணியில் இடையூறு செய்து வருவதாக கூறப்படுகிறது.
அவங்கள போய் வந்து கத்தி அருவாள் எடுத்து வந்தாங்க, கத்தி எடுத்து வந்தாங்க, அடிச்சு எங்கள் அஞ்சு பேர்த்தையும் இது போட்டு விட்டு எஃப்ஐஆர் போட்டு விட்டாங்க. எஃப்ஐஆர் போட விட்டு நாங்கள் போய் என்னத்துக்கு எங்களை எஃப்ஐஆர் போடுறீங்க, நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், எங்களை விசாரிக்க மாட்டாங்க, ஒன்று என்னடா விசாரிக்கிறது, வேலையை பற்றி போட நான் எஃப்ஐஆர் போடுறதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த சுதா கனிமொழி ஆமாம் வீட்டுக்கு கொடுக்கணும்.
வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில் தங்கள் பூர்வீக சொத்தை மீட்க நடவடிக்கை எடுக்க கோரி காசிமாயன் மற்றும் பழனியம்மாள் தம்பதியினர் மீண்டும் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர்.
அவங்க அடித்து எங்களை எப்போ கேஸ் எல்லாம் ஆஃபீஸ் வாங்கணும், எங்களுக்கு நல்ல வழி காமிக்கணும். என் பேர் பழனி அம்மா. என் மக்கள் மூணு வருஷம் அரசு பார்த்து அலைய விட்டு கொடுமைப்படுத்துறாங்களே.
அதில், இந்த மனு மீதும் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தாங்கள் தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்று அந்த தம்பதியினர் மிகுந்த மன உளைச்சலுடன் கூறியுள்ளனர்.
எஃப்ஐஆர் போட்டு அந்த மூணு வயிறு வந்து அலைஞ்சு பாஞ்சு நாள் இருந்து கையெழுத்து போட்டு அங்கே பொழைக்க விடாம ஆக்குறாங்க. போலீஸ் வேலை பார்க்குறவங்கள செல்வி ஜெயசுதா ரெண்டு பேரையும் சுதாதே முட்டுக்கேன்.
ஆ. சுதாதான் அம்பிட்டுங்க அந்த சொத்தை எடுக்கணும்னு புருஷன் பொண்டாட்டின்னு அவங்க வேலைக்காரங்க அவங்க பூராமே
கோர்ட்டில் வேலை பார்க்கறதுனால இரு கோர்ட்டில் வேலை பார்க்கறதுனால அவங்க அவங்க சொன்னபடி பூரா அந்த கோர்ட் ஆளு பூரா அவங்கள கேட்குறாங்க.
எங்க கோல்ட்டுன்றாங்க.
போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசினா போலீஸ்காரங்க அவங்க பக்கம் சேர்ந்துக்கிட்டு பேசுகிறாங்க.
அவங்க மேல நடவடிக்கை.
எல்லாம் போலீஸ்காரங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். போலீஸ்காரங்க தான் முழுசா அவ பக்கம் சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு இதுக்குள்ள கடைசியாக அங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு கிடைக்கலன்னா நாங்கள் அந்த வீட்டுக்கிட்ட போய் பெட்ரோல் ஊற்றி செத்து போவோம். எங்களுக்கு வேற வழியே இல்லை. நானும் சிந்தி செலவு.